வீட்டில் வளர்க்கப்பட்ட வாழை மரம் பிடுங்கி தூக்கி சென்ற காட்டு யானைகளின் சி சி டி வி காட்சிகள். covai Thudiyalur அருகே பன்னிமடை கணபதி கார்டன் பகுதியில் நேற்றிரவு புகுந்த இரண்டு காட்டு யானைகள் அங்கு வீட்டில் வளர்க்கப்பட்டிருந்த வாழை மரத்தை பிடுங்கி தூக்கி கொண்டு சிறிது தூரம் சென்று தின்று செல்லும் காட்சிகள் அங்கு ஒரு வீட்டில் பொருத்தப்பட்டிருந்த கண்காணிப்பு கேமராவில் பதிவாகியிருந்தது. அந்த காட்சிகள் தற்பொழுது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. இரவு நேரங்களில் குடியிருப்பு பகுதியில் சத்தமில்லாமல் புகுந்து வாழை மரத்தை தூக்கி செல்லும் காட்டு யானைகளால் அப்பகுதி பொதுமக்கள் அச்சமடைந்துள்ளனர். அந்த பகுதியை சுற்றியுள்ள விவசாய நிலங்களுக்குள் நுழைந்து பயிரிடப்பட்டு இருந்த பயிர்களை சேதப்படுத்தி வந்த நிலையில் குடியிருப்பு பகுதிகளுக்குள் புகுந்து வாழை மரங்களை பிடுங்கி தூக்கிச் செல்லும் யானைகளால் உயிருக்கும் ஆபத்து ஏற்படும் முன்பு தமிழக அரசு வனத்துறையினருக்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அப்பகுதி பொதுமக்கள் வலியுறுத்தி வருகின்றனர்.